ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காசாவுடைய தலைவர்கள் இன்னைக்கு வந்து என்ன அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலக முஸ்லீம் தலைவர்களுக்கு நீங்க இஸ்ரேல் தலைவர்கள் மீது கேஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ICC, ICJ இதுல எல்லாம் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பத்தாது, நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க மேல தனிமையில மறுபடியும் நீங்களும் என்ன பண்ணுங்க, வழக்கு தொடுங்க, தனித்தனியா போடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுக்கும், முக்கியமா முஸ்லீம் நாடுகளுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அழைப்பு கொடுத்திருக்காங்க. எதுக்காக இப்படி அழைப்பு கொடுத்திருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் அதிகமா என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான காரியத்துல வந்து ஈடுபடுறாங்க. அதாவது நெத்தனியாகு கட்சியில இருக்காருன்னா நெத்தனியாவுடைய கட்சியை சேர்ந்த முக்கியமான மினிஸ்டர்ஸ், MP இவங்கெல்லாம் தான் என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயத்த வந்து செய்யற ஐடியாவும் கொடுக்குறாங்க. அவங்க தான் துணைக்கு நிக்கிறாங்க, அவங்க தான் பேட்டி அளிச்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க மேல எல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, வழக்கு போடுங்க, பொருளாதார தடையை போடுங்க. இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுங்க, முஸ்லீம் நாடுகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான காரியத்தை அடுத்து நெத்தன்யாகு செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணமா இருக்கும், இன்னும் அவங்க கட்சி வந்து இதை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசாவுடைய போராளி குழுக்கள் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, நீங்க வந்து நாளைக்கு என்ன பண்ண போறீங்க, மாநாடை வந்து கூட்ட போறேன்னு இருக்கீங்க. அந்த மாநாட்டுல வந்து வெறும் கண்டன அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து உங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இருக்காது, அடுத்தடுத்து தாக்குதல் தான் வந்து வரும். ஆனா இந்த தடவை நீங்க மாநாட்டுடைய முடிவுல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை முடிவெடுத்துதான் ஆகணும். கண்டிப்பா அவர்களுக்கு பதில் கொடுக்கறது அப்படிங்கிறதை வந்து நீங்க தேர்ந்தெடுங்க, அது மட்டும்தான் முஸ்லீம் நாடுகளுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காசாவுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு கத்தாருமே அதுதான் சொல்லியிருக்காங்க. கத்தார் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா வரம்பு மீறிய செயலாக இருக்குது இஸ்ரேலுக்கு, அதனால இந்த தடவை நாங்க சமாதானத்துக்கு போறது அப்படிங்கக்கூடிய பேச்சுக்கே இடம் இல்லை. இதுக்கு மேல நாங்க சமாதானமா இருந்தோம்னாவோ இல்ல போயிருந்தோம்னாவோ இந்த பிராந்தியத்துக்கே என்ன ஆயிரும், இது வந்து தீங்காக போயிரும், இது வந்து அரபு நாடுகளுக்கும் மத்திய கிழக்குக்குமே அமைதியை கெடுத்துருச்சு. அதனால கண்டிப்பா நாங்க நாளைத்த மாநாட்டுல பதிலடியை கொடுக்கறதுக்கான பேச்சுவார்த்தையை தான் நடத்த போறோம்னு சொல்லிட்டு கத்தார் சொல்லியிருக்காங்க. இந்த நொடி வரையும் பாத்தீங்கன்னா கத்தார் பதிலடி கொடுக்க போறோம் கொடுக்க போறோம்னு சொல்றாங்க. அந்த பதிலடி என்ன அப்படிங்கிறத மட்டும் தான் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த பதிலடியை வந்து நாளைக்கு மாநாடு முடிவுல தான் வந்து என்ன ஆகும் நமக்கு தெரிய வரும். அடுத்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய செட்லர்ஸ், அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெருசலம் பகுதியில் இருக்கக்கூடிய செட்லர்ஸ், அந்த செட்லர்ஸ்ல இருக்கக்கூடிய பகுதியில் இன்னைக்கு என்ன இருக்கு, காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. அடிக்கடி அந்த பகுதியில் வந்து காட்டுத்தீ ஏற்பட்டு கொண்டே இருக்கு. முக்கியமாக அது வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதுனால வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, அந்த பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் காடுகள் அது சுற்றி வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்குது. இந்த தடவை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து காடெல்லாம் வந்து ரொம்ப காஞ்சு இருக்கிறதுனால காத்தடிச்சாவே என்ன ஆயிக்குதுன்னா சீக்கிரமாவே பத்திக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேயே இதோட 2 தடவை வந்துருச்சுன்னு நம்ம சொல்லலாம். அடிக்கடி இந்த மாதிரி வந்து ஜெருசலம் பகுதியில் காட்டுத்தீ ஏற்படுது. அங்கதான் வந்து செட்லர்ஸ்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்கிரமிச்சு குடியிருந்துட்டு இருக்காங்க. அந்த பகுதியில காட்டுத்தீயின் காரணமாக இப்போது முக்கியமான ஏரியால இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன இருக்காங்க, வெளியேறி இருக்காங்க. எல்லாருமே ஆக்கிரமிப்பாளர்கள் தான். ஆக்கிரமிச்சு தஞ்சம் முடிச்சவங்க இப்ப வந்து என்ன இருக்காங்க, தீ வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியேறி இருக்காங்க. அந்த இடத்த விட்டு மற்ற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அகதிகளாக நகர்ந்திருக்காங்க. இப்போது வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஃபயர் சர்வீஸ்லாம் போட்டு காட்டு தீயை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. காத்துடைய வேகத்தை பொறுத்து தான் அது வந்து கட்டுக்குள்ள வருமா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அப்பப்ப வந்து என்ன ஆகும்னா இஸ்ரேல்ல வந்து காட்டுத்தீ வரும். அதிகமா வராட்டினாலும் அப்பப்ப என்ன பண்ணும், சில சில பகுதிகளில் வரும். ஏன்னா அதிகமான பகுதி அங்க வந்து பாத்தீங்கன்னா மலை காடுகள்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கும். அது வந்து மழை இல்லாதனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா அது ரொம்ப காஞ்சி இந்த மாதிரி வந்து ஏற்படுத்தும். ஆனா இந்த தடவை வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாரையும் புடிச்சு புடிச்சு ஆக்கிரமிச்சு என்ன பண்றீங்க, வெஸ்ட் பேங்கை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இஸ்ரேலோட சேர்த்திட்டு இருக்கீங்க. ஆனா அங்க வந்து இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்க்கு கூட என்ன இல்லை, அங்க நிம்மதி இல்லை. செட்டிலர்ஸை வந்து பாத்தீங்கன்னா இயற்கையே விரட்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் அதை மேற்கோள் காட்டி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எங்களை விரட்டுனீங்க, இறைவனே உங்களை விரட்டுறான் பாருங்க அப்படிங்கிற மாதிரிதான் இது ஒரு தண்டனையாகத்தான் வந்து பாக்குறாங்க. தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்க்கும் நிறைய சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கு. முதல்ல அந்த செட்டிலர்ஸை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காரன் கூட உள்ள விட மாட்டான். அதாவது அங்க செட்டிலர்ஸா யாரெல்லாம் குடியமர்த்தி இருக்காங்களோ அவங்க கையில எல்லாம் கன்னெல்லாம் கொடுத்துருப்பாங்க இஸ்ரேலு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க என்ன பண்ணுங்க, அடைஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு கன்னெல்லாம் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை வந்து துன்புறுத்துவாங்க இவங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காக்காரன் இஸ்ரேலுக்கே சப்போர்ட் பண்ணா கூட அந்த செட்டிலர்ஸ் இருக்காங்க பாருங்க, செட்டிலர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களை மட்டும் அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு கூட என்ன பண்ணிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த செட்டிலர்ஸ் வந்து பழக்க வழக்கங்களே எப்படி இருக்கும்னா ஒரு ரவுடிசம் கலந்துதான் இருக்கும். அதனால மற்ற நாடுகளுக்கு அந்த செட்டிலர்ஸ் போறதுக்கு கூட தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு காட்டு தீ வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்க என்ன பண்ண முடியாது, அங்கிருந்து வேற எங்கேயும் கிளம்பி போக மாட்டாங்க. அங்கேயே தான் வேற வழி இல்லாம என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டை நம்பி அகதிகளாக இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா மார்க்கோ ரூபி அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, வெஸ்ட் பேங்குடைய தெற்கு பகுதியை வந்து என்ன பண்ணிடணும், எப்படியாவது வந்து இஸ்ரேலுடைய கையில ரூலிங்க்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப வந்து அங்க பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காரு. அந்த சமயம்னு பார்த்தே வந்து காட்டு தீ ஏற்பட்டிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமாக சவுதி, குவைத்து இவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கவங்கள வந்து பிளாக் லிஸ்ட் போட்டிருக்காங்க. நம்ம சொன்னோம்ல எப்படி வந்து அமெரிக்கால செட்டிலர்ஸை உள்ள விட மாட்டாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு சில நாடுகள்ல ஒவ்வொருத்தவங்களும் உள்ள விட மாட்டாங்க. அந்த மாதிரி இப்ப இஸ்ரேலை சேர்ந்தவங்களை என்ன பண்ணிருக்காங்க, சவுதியும் குவைத்தும் பிளாக் லிஸ்ட்ல போட்டிருக்காங்க, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணமே என்னன்னா இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் இஸ்ரேல்னா அங்க வந்து உளவுத்துறையை வந்து உள்ள அமுச்சு விட்டுறது. இஸ்ரேலை சேர்ந்தவங்களை ஒரு 10 பேர்த்த என்ன பண்ணுவாங்க, உள்ள அமுச்சு விட்டுறது. அவங்க உள்ள போய் என்ன பண்ணுவாங்க, உளவு தகவலை எடுத்துட்டு வந்து கொடுக்கறது. கடைசியில பார்த்தா தாக்குதல் நடந்ததுக்கு பிறகுதான் தெரியும் அந்த தாக்குதலுக்கு காரணமே அங்க ஏதோ ஒரு 10 பேர் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுவாங்க, தகவலை திரட்டிட்டு வருவாங்க. அதனால இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, சவுதி வந்து ஒரு சந்தேகத்தோட என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த தடவை குவைத்தும் சவுதியும் இனிமேல் வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்களை வர வேணாம்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. அது நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஈரான்லேயே வந்து நடந்த விஷயம் எல்லாமே இந்த மாதிரி தான் வந்து உளவு தகவல் மூலமா தான் நடந்துச்சு. அதுல ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈரான்ல அந்த 12 நாள் போர் நடந்துச்சு பாருங்க, அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் தாக்குச்சுல, அந்த சமயத்துல அதுக்கு காரணமா இருந்ததே வெறும் ஒரே ஒரு பெண்மணி தானமா. அந்த ஒரு பெண்மணி என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் அனுப்பியிருக்காங்க. அந்த பெண்மணி வந்து அங்க வந்து செட்டில் ஆனதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க அங்க போய் இருந்திருக்காங்க. போய் இருந்து அங்க இருக்கக்கூடிய அவங்க கிறிஸ்துவரா இருந்திருக்காங்க, சர்ச்சுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்லாத்தை நான் வந்து என்ன பண்ற விரும்பி ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு மாறி இருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா IRGC படை தளபதியரா இருக்காங்களே, அந்த தளபதிகளுடைய மனைவியர்கள் கூட எல்லாம் வந்து நெருங்கி பழகியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிருக்காங்க, அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெண்மணி நெருங்கி நெருங்கி உள்ள போய் பழகி கடைசியா அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்குதல் இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அங்கிருந்து கிளம்பி வந்திருந்தாங்களாமா. அதுக்கு பிறகு அந்த பெண்மணி எங்க போனாங்க அப்படிங்கறத ஈரான் கண்டுபிடிக்கல. இதை வந்து எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப கடந்த மாதத்துலதான் என்ன பண்ணாங்க, போரெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த 12 நாள் தாக்குதல் முடிஞ்சதுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்கிறாங்க இந்த பெண்மணி தான் வந்தாங்க, இந்த பெண்மணி தான் எல்லார் கூடயும் வந்து க்ளோஸா இருந்தாங்க. கடைசியில இப்ப இந்த பெண்மணி எங்க போனாங்கன்னே தெரியல. சொந்த ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு போனவங்க இன்னும் வந்து என்ன பண்ணல, ஈரான் பக்கம் தலை வச்சு படுக்கல, அவ்வளவுதான், இனி வரமாட்டாங்க, அவங்களுக்கு உளவு வேலை முடிஞ்சிருச்சு. அப்படி பார்க்கும்போது அந்த ஒரே ஒரு பெண்மணியை வச்சு இத்தனை காரியத்தை பண்றாங்கன்னா அதனாலதான் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களை உள்ள விடுறதுக்கு இப்போது பல நாடுகள் யோசிக்கிறாங்க. முக்கியமா இஸ்ரேலை சேர்ந்தவங்கள உள்ள விடுறதுனாவே மத்திய கிழக்குல இருக்கவங்களே பயந்துருக்காங்கன்னு தெரியுது. இது ஒரு நல்ல நடவடிக்கைன்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.